அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா காரிமங்கலம் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் நடக்கிற மாடுகள் சந்தை. இந்த சந்தையில Hf, jersey கலப்பன மாடுகள் மற்றும் கன்றுகள் வரதா சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனுப்புமே நன்றி. வீடியோ பாருங்க.
அண்ணா உங்க பேர் என்ன?
முருகனுங்க.
எந்த ஊருங்கண்ணா?
செங்கம்பள்ளிப்பட்டங்க.
ஆ என்ன மாடுங்கண்ணா? ஜெர்சிங்களா?
ஆ சரி.
என்ன சென்ன மாடுங்களா? இப்போ எத்தனை நாள் கண்ணா?
ஆமாங்க.
இப்போ கண்ணு எப்போ போடும்?
பண்ண இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் ஆகுது.
அண்ணா பால் எவ்வளோ அது பார்க்கலாம்.
பால் பத்து லிட்டருக்கு மேலே வரும்.
அண்ணா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு ஐம்பது ரூபா சொல்லியிருக்கோம்.
ஆ ஒரே வேலைங்களா இப்போ அடிச்சிருக்கீங்க?
அப்படியே மினிமம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆ வேற வீட்டில் வேற மாடு வச்சிருக்கீங்க?
வேறு வீட்டில் இருக்குங்க.
ஃபோன் நம்பர் இருந்தால் கூட சொல்லுங்க.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூறு இருபத்தி மூணு நாற்பத்தி எட்டு.
ஆ
ஒரே சாமி
அண்ணா என்ன மாடு எத்தனை ரெண்டுமே?
ரெண்டு Hf தான்.
ஏ அண்ணா சென்னைங்களா இப்போ?
ஒரு ரெண்டு சேனை.
ரெண்டுமே சென்னை. எப்போ கண்ணு எதிர்பார்க்கலாம்? கண்ணு எப்போ எதிர்பார்க்கலாம்?
இன்னும் ஒரு இருபது நாள் போகும்.
இன்னும் இருபது நாள் கண்ணு போடுவோம். பால்னா
பால் தலைச்சான் தலைச்சு மாடு ரெண்டரை சொன்னா ரெண்டையும்.
அண்ணா ரே ரேட் எவ்வளோ சொல்லுங்க? ரெண்டு சேர்த்தாங்களா?
என்ன ரேட்டுங்க? ஆ, அது தலைச்சான்னு சொல்ல முடியாது.
பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
ஈத்து மாடு இருந்தா பால் சொல்லலாம்.
ஆனா இங்க வார வாரம் வரீங்க.
ஆ
ஆ உங்க ஃபோன் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லுங்க.
ஆ
ஃபோன் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லுங்க. ஃபோன் நம்பர்.
தொண்ணூத்தி அஞ்சு இருபத்தி நாலு எழுபத்தி எட்டு முப்பத்தொன்னு ஜீரோ ஏழு.
ஆ ஆ ஆனா ரேட்னா ரேட் என்ன சொல்லுங்க.
ரெண்டரை சொன்னா.
ஒரே வேலை அனுசரிச்சு கொடுப்பீங்க?
ஆ
அனுசரிச்சு கொடுப்பீங்களா எப்படிண்ணா?
மேல ரெண்டு ரெண்டே கால் வந்தா விடுறதுதான்.
ஓகேண்ணா நன்றி.
ஆ.
பேருண்ணா?
குழந்த.
ஆ மாடு வாங்க வந்தீங்க.
ஆ வாங்க வந்தங்க.
என்ன என்ன மாடு வாங்குனீங்க?
ஆல் பிளாக்கு
ஆல் பேக்கு. என்ன இப்போ சென்னைங்களா இப்போ?
சேனை.
இது எத்தனை நாள்ல கண்ணு போடும்?
இது நல்லா வளர்த்தா ஒரு எட்டு ஒன்பது கல் வரைக்கும் போடுது.
ஆ பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அதில்?
பால் ஒரு பதினாறு பதினேழு.
ஆனா ரேட்னா ரேட் எவ்வளோ?
ரேட்டு எண்பத்தொன்னு.
எண்பது எண்பத்தொன்று வாங்கிருக்கீங்க.
ஆ எண்பத்தொன்னு வாங்கியிருக்குது.
ஆ நீங்கள் வீட்டில் வீட்டில் மாடு வச்சிருக்கீங்க, பால் வாங்கிருக்கீங்க.
ஆ வச்சிருக்குறேங்க. ஆ.
ஓகேண்ணா நன்றி.
விஜயகுமார், விலங்காமுடி, jersey மாடுண்ணா, பொட்டக்கண்ணுண்ணா, jersey வஸ்தன் குட்டி.
எந்த ஊருண்ணா? ஆ என்ன பண்ண ஜெர்சிங்களா? இது கண்ணு என்ன கண்ணா? ஏன் மொதல் இதுங்களா எப்படின்னா?
அண்ணா இல்லைண்ணா, மூணாவது கண்ணு.
மொதல் இதுங்களா?
ஆமா, ஒரு பதிமூணு லிட்டர் பதினாலு லிட்டர் வருதுண்ணா.
பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
ஓ
ரேட் எவ்வளோ? விலை எவ்வளோ?
அண்ணா அறுபத்தி ரெண்டாயிரம் சொல்லுதுண்ணா.
இந்த மாடு கண்ணு சேர்த்து
ஆமாண்ணா,
அண்ணா, ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு?
அனுசரிச்சு கொடுக்கலாண்ணா.
நீங்க வாரம் வாரம் வரீங்க.
கண்டிப்பா வாரம் வாரம் வந்து இருக்குண்ணா.
வீட்டுல மாடு வச்சிருக்கீங்களா? அண்ணா, ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
தொண்ணூத்தி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு இருபத்தாறு எண்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது.
ஆ, உங்க பேர் என்ன?
விஜயகுமார்.
ஆ, மாடு உங்க மாடுங்களா? வீடியோ எடுத்துக்கிறேன்.
மாடு நம்மளுக்கு இல்லைங்களா? மாடு கே கேட்டுருக்கோம்.
ஜெர்சிங்களா அது? ஏன்னா சென மாடுங்களா? இப்போ சென மாடு ஜெர்சி.
சென மாடுங்க.
பால் எவ்வளோ அது பார்க்கலாம் அது?
காலை இருபத்தி மூணு லிட்டர் சொல்றாங்கண்ணா.
ஆ
ஒரு இருபது லிட்டர்
அண்ணா, எவ்வளோ ரேட்? எவ்வளோ விலை எவ்வளோ?
அண்ணா, இது கடைசியா வந்து எண்பத்தஞ்சு ரூபா சொல்றாங்க.
கடைசி எண்பத்தி மூணு சொல்றீங்களா?
எண்பத்தஞ்சு ரூபா சொல்றாங்க.
எண்பத்தஞ்சு சொல்றாங்களா? ஓ,
நாங்க எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டிருக்கோம்.
ஏன்னா முதல் அப்படின்னா அது மூணாயிரத்துங்களா?
மூணாயிரத்தி.
ஓகேண்ணா, நன்றி.
ரஞ்சித் டேம் பக்கம்.
ஆ, எந்த ஊருண்ணா? ஆ, என்ன மாட்டை கொண்டு வந்தீங்க? ஹெச்எஃப்பா?
ஹெச்எப் ரெண்டு பல்லுண்ணா.
எத்தனை பல்லாம்? செனாங்களா?
செனதான்.
ஆ, பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் இப்போ ஒரு பத்து பன்னெண்டு லிட்டர் பார்க்கலாம்.
அண்ணா, கண்ணு எப்போண்ணா எதிர்பார்க்கலாம்?
கண்ணு ஒன்று ஒன்றரை மாசம் இருக்குது.
ஆ, ரேட் எவ்வளோ? விலை எவ்வளோ?
ரேட்டு எழுபதாயிரம் சொல்றான். ஏ போயாயோ ஏயா நீ வேற வந்து கொடுத்துட்டு
எப்படி ஒரு ஆ ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு?
அனுசரிச்சு கொடுக்கலாம்.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
ஆ, மாடுக்கு இது
வீட்லேயே மாடு இருக்கு. ஆ, ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் சொல்லட்டுமா? எண்பத்தஞ்சு இருபத்தாறு பத்து முப்பத்தி ஏழு நாற்பத்தஞ்சு.
இங்கே ஒவ்வொரு வாரம் வரீங்க.
ஆ,
ஓகேண்ணா, நன்றி. அண்ணா, உங்க பேர் என்ன?
கோவிந்தராஜ்ண்ணே.
எந்த ஊருண்ணா?
உடச்சுக்கிற.
ஆ, என்ன பண்ண? ஹெச்எஃப்ங்களா?
ஆமாண்ணா, ஹெச்எப்ண்ணே.
ரெண்டுமே ஹெச்எஃப்.
ஆமாண்ணே.
ஆ, எத்தனை பல்லுண்ணா போட்டுது?
ஒன்று ரெண்டு பல்லு, ஒன்று கடை மலப்புண்ணே.
இது ரெண்டு பல்லு. அது அது கடை முளைப்பு.
ஆமாண்ணே, கடை மலப்புண்ணே.
ஆ, சென்னைங்களா இது?
ஆமாண்ணா, ரெண்டு சேனை ஒன்பது மூணு.
எப்போ கண்ணு எப்போ போடும்?
கண்ணுன்னு ஒரு மாதம் போடுறேண்ணா.
இது என்ன ஒரு மாதம் ஆயிடுமா? அது என்ன?
ஆ, ஒரு மாதம். அது ஒரு மாதம்.
ஆ, ரேட் எவ்வளோ சொல்றீங்க? விலை எவ்வளோ?
ரேட்டு அறுபத்தஞ்சு, ஒன்று அறுபது சொல்கிறேண்ணே.
ஆ, ஒரே ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு கொடுப்பீங்களா?
இது கம்மி மினிமம் கொடுக்கணுண்ணே.
இங்கே வார வார வாரம் வரீங்க.
ஆ, வாரம் வாரம் வரணும்.
ஆ, ஓகே. ஃபோன் நம்பர் ஏதாவது கூட சொல்லுங்க.
ஆ, தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சு இருபத்தொன்று நாற்பத்தஞ்சு எழுபத்தி மூணு.
ஓகே.
ஓகேண்ணே.
ஜெயன்
ஆ, என்ன கண்ணுங்களா? எச்எஃப்ங்களா?
எச்சாப்பூட்டி.
எத்தனை எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு ஒரு வருஷத்துக்கு இருக்குது, ஆறு மாசத்துக்கு இருக்குது.
ஆ ஆ விலையெல்லாம் எவ்வளோங்க ரேட்லாம்?
விலை நாற்பதாயிரத்துல இருக்குது, முப்பதாயிரத்துல இருக்குது, இருபதாயிரத்துல இருக்குது.
ஆ ஆ, எனக்கு கிடாரிங்களா? எப்படி எல்லாம் கிடாரியா?
ஆ, கிடாரி பூரா பூரா கிடாரி.
நீங்க எப்படி ஒவ்வொரு வாரம் வரீங்க?
வாரம் வாரம் வரணும்.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது கூட சொல்லுங்க.
ஃபோன் நம்பரா எண்பத்தொன்பது நானூறு தொண்ணூத்தி நாலு முந்நூத்தி அறுபத்தொன்னு.
ஆ, ஆ அண்ணா, விலையெல்லாம் ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு கொடுப்பீங்களா?
அதெல்லாம் மா மாட்டை பொறுத்து வேலை.
ஓகேண்ணா.
ஆ.
எந்த ஊர்ண்ணா?
கஜனாக்கி நன்றி.
ஆ, கண்ணு நீங்க கொண்டு வந்தீங்களா? என்ன என்ன கண்ணா?
ஆமாம், ஹெச்ஆப்பு எல்லாம் ஒன்று ஹெச்ஆப்பு ஒன்று சேஃபில்.
ரெண்டுமே ஹெச்எஃப்ங்களா? ஆ, எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா?
இது ஒரு அறுபத்தஞ்சு நாள் ஆகும்.
ஆ, கிடாரி கிடாரி கண்ணு.
கிடக்கு.
அண்ணா, விலை எவ்வளோ? ரேட் எவ்வளோ சொல்லுங்க?
ரேட்டு இருபத்தாறு சொல்லுச்சுங்க.
எவ்வளோ? ஒரே ரேட்டுங்களா அனுசரிச்சு
ஆன்சர்ஸ் வேணும் கொடுக்கணும்.
நீங்க வாரம் வாரம் வரீங்க.
ஆ, வார வாரத்தில் வாங்க.
உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
தொண்ணூத்தேழு எண்பத்தெட்டு இருபத்தி இது ஐம்பத்தெட்டு ஏ அறுபத்தி ரெண்டு எண்பத்தி மூணு.
ஓகேண்ணா, நன்றி. ஆ, உங்க பேர் என்ன?
அண்ணாமலை.
எந்த ஊருண்ணா?
எடப்பாடி.
இந்த இந்த சந்தைக்கு ஒவ்வொரு வாரம் வரீங்க?
ஆ?
இந்த சந்தைக்கு வாரம் வாரம் வரீங்க?
வாரம் வந்தா வாரம் வாரம்.
அண்ணா, என்ன என்ன கண்ணுங்களா? ஹெச்எப்பா?
இதெல்லாம் ஹெச்ஆப்பு.
மூணுமே வா.
இது ஹெச்ஆப்பு, இது ஜிவா சட்டை, அது ஜெர்ஜி.
ஆ ஆ அண்ணா, எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா?
இதெல்லாம் ஒரு மூணு மாசத்துக்கு கண்ணு.
அண்ணா, ரேட் எவ்வளோ? விலை எவ்வளோ?
ரேட்டு ஒரு பன்னெண்டு ரூபா வந்தா கொடுத்துருவோங்க.
இது இந்த கண்ணுங்கண்ணா?
இது ரெண்டும் பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டேன்.
பத்தொன்பது.
ஆமா, இப்ப கொடுத்து பிடிச்சிட்டு போறாங்க.
ஆ, இது எத்தனை நாள்ண்ணா?
ம், இது வந்து ஒரு நாற்பது நாள் கண்ணு. ஆ, நல்லா ஹெச்ஆப்பு,
எல்லாம் ஹெச்எப் ரெண்டும். அண்ணா, கிடாரிங்களா எப்படி?
நல்லா கிடையாது கண்ணு, நல்லா வளர்ப்பு கண்ணு.
ஆ, இங்க வாரம் வாரம் வரீங்க.
ஆ, நாங்கள் வாரம் வாரம் வருவோம்.
அண்ணா, உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட அப்படியே சொல்லுங்க.
ஆ, தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி நாற்பத்தி நாலு எழுநூத்தி பதிமூணு எழுபத்தி ரெண்டு.
ஆ ஆ, ரேட்லாம் எப்படின்னா அனுசரிச்சு கொடுப்பீங்க?
ஆ, அனுப்பிச்சு எப்போ தான் கொடுப்பேன். காட்டு வந்தாலும் கொடுப்பேன், சந்தையில் வந்தாலும் கொடுத்துருவேன்.
நீதிபதி. உங்க பேர் என்ன?
நீதிபதி.
ஆ, என்ன என்ன கண்ணுங்கண்ணா எல்லாம்?
ஹெச்ஆப்பு ஹெச்ஆப்பு கண்ணு.
கிடாரிங்களா எப்படின்னா?
கெடாரி தான்.
எத்தனை நாள்? எத்தனை நாள் கண்ணுங்க?
எல்லாம் எட்டு மாசத்துக்கு கண்ணு. எட்டு மாசத்துக்கு கண்ணு.
அண்ணா, ரேட் எவ்வளோ? விலை எவ்வளோ சொல்லுங்க?
விலை முப்பத்தஞ்சு சொல்றோம்.
முப்பத்தஞ்சுங்களா?
ம்,
எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா அனுசரிச்சு கொடுப்பீங்களா?
முப்பது வந்தா கொடுத்துருவோம்.
முப்பது வாரம் இல்லை, வாரம் வாரம் வரீங்க.
ஆ, வாரம் வாரம் வரும்.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க அப்ப.
எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு டபுள் ஜீரோ அறுபத்தாறு எழுபத்தஞ்சு.
இந்த வாரம் ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா எப்படின்னா?
பத்து கொண்டாந்துங்க.
பத்து கொண்டு வந்தீங்களா?
ம், ஏழு கொடுத்துட்டுமா இன்னும் மூணு.
பத்து கொடுத்துட்டீங்க. ஏழு என்ன விலைங்கண்ணா விற்றீங்க?
நல்லா முப்பது முப்பத்தஞ்சு.
எல்லாம் ஹெச்எப்.
ஆ, ஹெச்ஆப்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஆனா என் பேர் பீமன்.
ஆ, எந்த ஊருண்ணா?
நான் பையூர் ஆராய்ச்சி பண்ணை.
ஆ, என்ன ஹெச்எப்ங்களா எல்லாம்?
ஆமா, எச்சு பண்றான்.
எல்லாம் ஹெச்எப் கண்ணுங்களா?
ஆமாண்ணா.
எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா எல்லாம்?
இதெல்லாம் ஒரு வருஷம் குட்டி.
ஒரு வருஷம் குட்டிங்களா?
ஆமாண்ணா.
இது மூணு கொண்டு வந்துருக்கீங்களா?
என்ன பதினஞ்சு குணம்ண்ணா.
பதினஞ்சு கொண்டு பதினஞ்சு கொடுத்தீங்க. எவ்வளோ கொடுத்தீங்க ரேட்டு?
ஆ, முப்பத்தஞ்சு முப்பது இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
எல்லாம் கிடாரி கண்ணுங்களா எப்படி?
கிடையாது. இல்லை, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் குட்டி.
இது எவ்வளோ ரேட் எவ்வளோ அதெல்லாம்?
இது இருபத்தி மூணு ரூபா சொன்னான்.
ஆ, அதுண்ணா அது அது
இது இருபத்தஞ்சு சொன்னான். அது இருபத்தி ஏழு சொன்னான்.
எப்படின்னா ரேட்டு அனுசரிச்சு கொடுத்தீங்களா இல்லை ஒரு ரேட்டா?
முன்ன பண்ண கொடுப்பான். முன்ன பண்ண இல்லை, வாரம் வரும்.
இல்லை, வாரம் வாரம் வந்துடுவீங்க. ஆனால் உங்கள் நம்பர் இருந்தால், ஃபோன் நம்பர் இருந்தா.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நான் நாற்பத்தொன்பது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தெட்டு.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஆ.
உங்க பேர் என்ன?
முருகேசன்.
ஆ, என்ன பண்ண கொண்டு வந்தீங்க எல்லாம்? ஹெச்எஃப்ங்களா?
ஹெச்எப் மாடு.
மூணுமேவா?
மூணு அது jersey மாடு.
அது ஜெர்சிங்களா? இல்லை கெ கிடாரிங்களா எப்படின்னா?
இதுங்களா எண்பத்தஞ்சாயிரம்.
ஆ அண்ணா, எத்தனை நாள்? ஒரு வருஷம் கண்ணுங்களா?
ஒரு வருஷம் தான்.
ஆ, ரேட்லாம் ஒரே ரேட்டுங்களா எப்படி அனுசரிச்சு கொடுப்பீங்களா?
ஏதோ முன்ன பண்ண கொடுக்குறதான்.
இல்லை வாரம் வாரம் வரீங்க.
ஆ, வர வர.
ஆ, உங்க பேர் என்ன?
ஆ, லட்சுமணன்.
ஆ, என்ன கண்ணுங்களா? எல்லாம் ஹெச்எஃப்ங்களா?
ஆ, எல்லாம் ஹெச்எப்பு.
எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா இதெல்லாம்?
இருபது குழந்தை.
இல்லை, எத்தனை ஒரு வருஷம் கண்ணுங்களா?
ஆ, ஒரு வருஷம், ஒரு வருஷமா.
எல்லாம் கிடாரி கண்ணுங்க.
நல்லா கிடையாது.
அண்ணா, ரேட்லாம் விலையெல்லாம் ஒண்ணா?
நாற்பது ரூபாய், நாற்பத்தஞ்சு ரூபாய்.
நீங்க சந்தைக்கு எப்படின்னா ஒரு வாரம் வரீங்க?
வாரம் வாரம்.
ஆ, இவ்வளோதான் கொண்டு வந்தீங்களா, வேற ஏதாவது வித்துட்டீங்களா?
இருபது குழந்தைங்க.
இருபது கொண்டு வந்தீங்க.
ஆ, அது இப்போ நாற்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா.
என்ன விலைக்குண்ணா வித்தீங்க? எல்லாம் இது Hf.
அதனால ஹெச்எப்பு.
இங்கே வாரம் வாரம் வந்துடுவீங்க.
ஆ,
ஆ, உங்க ஃபோன் நம்பர் இருந்தால் கூட சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் எங்கள் முதலாளி அங்கே இருக்கிறார் பாரு. ஏன்னா எங்கள் முதலாளி பாரு அங்கே இருக்கிறாரு. சிங்கு சிங்கு.
சரி, நான் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
ஆ.
நன்றி. நான் அவர் நம்பர் சொல்லு பாப்பா.
மேலும் வரும் நாட்கள்ல, ஒரு வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.